ஃபியூச்சர் உலகம் எப்படி இருக்கும்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இன்னைக்கு இருக்கிற சிச்சுவேஷனுக்கு டிராஃபிக்ல மாட்டி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிரும். ஆனா ஃபியூச்சர்ல நம்மளோட டிராவல் எல்லாமே ஆகாயத்திலையும் அண்டர் கிரவுண்ட்லையும் இருக்கும்னா நீங்க நம்புவீங்களா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது கைரோஸ்கோபிக் டிரான்ஸ்போர்ட். இப்போ இருக்கக்கூடிய கூட்ட நெரிசலுக்கு கண்டிப்பா கடைசி வரை ரோட் டிரான்ஸ்போர்ட்டை நம்பிட்டு இருந்தா வேலைக்கே ஆகாது அப்படின்னு ரஷ்யன் இன்ஜினியர் டாகிர் அப்படின்றவர் தான் இதை உருவாக்கியிருக்காரு. மக்கள் எங்கெல்லாம் கூட்டமா இருக்காங்களோ, கூட்டமா இருக்கக்கூடிய எந்தெந்த இடத்துலலாம் டிரான்ஸ்போர்ட் தேவைப்படுதோ, அதாவது அதிகமா தேவைப்படுதோ அங்கெல்லாம் இந்த பஸ்ஸை பயன்பாட்டுக்கு கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி கூட்டமா இருக்கக்கூடிய இடத்துல மேக்னெட்டிக் ட்ராக் போட்டுருவாங்க. அந்த ட்ராக்ஸ்ல இந்த பஸ் வந்து இயங்கும். இதுல இருக்கக்கூடிய டிஸ்க் மூலமா தேவைப்படுற அளவுக்கு இதோட சைஸ் மேலையும் கீழையுமா இறங்கும். ஸோ இப்போ ஆப்போசிட்ல ஒரு பிரிட்ஜ் இருந்தா இது அப்படியே டிஸ்க்கு கீழே போய் அந்த பஸ்ஸு கீழோடி போகும். சப்போஸ் ஏதாவது ஒரு காரோ பைக்கோ ஆப்போசிட்ல வருது அப்படின்னா டிஸ்க் அப்படியே மேலே போய் அதுக்கேற்ற மாதிரி சைஸும் மாத்திக்கும். இது full and full solar system மூலமா இயங்குது. இரண்டாவது நம்ம பார்க்க போறது ஸ்கைபோர்ட். இது பார்க்கறதுக்கு நார்மலா ஒரு ரோப் கார் மாதிரி உங்களுக்கு தெரியலாம். ஆனா இதோட ஃபங்க்ஷனும் ஸ்பெஷாலிட்டிஸும் வேற லெவலா இருக்கு. இதை டெவலப் பண்ணிட்டு இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதால அதிகபட்சமா ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் வேகமா போக முடியும்னு சொல்றாங்க. கீழே டிராஃபிக் இருக்கு, ரோட்ல வந்து அவ்வளோ டிராஃபிக் இருக்கு, மக்களால சரியான நேரத்துக்கு வேலைக்கு போக முடியல, எங்கேயுமே போக முடியல. ஃபியூச்சர்ல இதை விட பயங்கரமா இருக்கும்னு ஆகாயத்துல போலான்னு ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள இதை நடைமுறைப்படுத்துவோம்னு சொல்றாங்க. துபாயோட ஆர்டிஏவும் யூகேவோட பீம் கார் லிமிடெடும் சேர்ந்து தான் இதை டெவலப் பண்றாங்க. இதுல இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இதுல கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி நானூறு பேசஞ்சர்ஸ் கெப்பாசிட்டியோட தான் இந்த பஸ்ஸை உருவாக்குவோம்னு சொல்றாங்க. மூணாவது நம்ம பார்க்க போறது ஹைப்பர் லூப் ஒன். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு இந்த உலகத்தோட ஃபாஸ்டஸ்ட் டெக்னாலஜி இதுதாங்க. ஹைப்பர் லூப் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், எலான் மஸ்கோட கம்பெனி. இவங்களோட பிளான் என்ன அப்படின்னா, எந்த இடத்துல இருந்து எந்த இடத்துக்கு போகணுமோ, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு டெல்லி டு மும்பைன்னு வச்சுக்கோங்களேன். டெல்லி டு மும்பை வந்து டனல் தோண்டிடுவாங்க, அண்டர் கிரவுண்ட்ல டனல் போட்டுருவாங்க. அங்க ப்ரெஷரையும் கம்மி பண்ணிடுவாங்க. அந்த டனலுக்குள்ள போறதுக்கு ஏற்ப ஒரு மேக்னெட்டிக் ட்ரெயினையும் உருவாக்கிடுவாங்க. அது மூலமா செம்ம ஃபாஸ்டா, அதாவது என் டு என் தான், எங்கேயுமே ஸ்டாப் கிடையாது. டெல்லியில தொடங்கினா மும்பை தான், அவ்வளவு ஃபாஸ்டா. அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இதோட ஃபாஸ்ட்டை பத்தி பேசணும்னா அவங்க எக்ஸாக்டா எவ்வளோன்னு சொல்லலை, இருந்தாலுமே ஏரோப்ளேனை விட கண்டிப்பா பல மடங்கு அதிகமாக தான் இது ஃபாஸ்டா போகும்னு சொல்றாங்க. நான்காவது நம்ம பார்க்க போறது டியூப் லண்டன். லண்டன்ல தான் இந்த டெக்னாலஜியை பயன்படுத்தியிருக்காங்க. இது கிட்டத்தட்ட ஹைப்பர் லூப் கான்செப்ட் மாதிரி தாங்க. அண்டர் கிரவுண்ட்ல தான் ட்ரெயினுமே போகுது. ஆனா அண்டர் கிரவுண்ட்ல டனலை வடிவமைக்கிறதுக்கு பதிலா உள்ள டியூபை போட்டுறாங்க. அந்த டியூபுக்குள்ள போற மாதிரி ஒரு ட்ரெயினையும் வடிவமைச்சிடுறாங்க. இது கிட்டத்தட்ட இருநூத்தி எழுபத்தி ரெண்டு ஸ்டேஷன்ஸ்ல நின்று நின்று போகிறதா சொல்றாங்க. இது இருக்கிறது மூலமா லண்டன்ல வந்து ரோடு டிரான்ஸ்போர்ட் கம்மியாகி அங்க இருக்கக்கூடிய கிரௌட் எல்லாமே இங்க வரதுனால டிராபிக் வந்து ரோட்ல கம்மிப்படுத்தப்படுது.
ஐந்தாவது நம்ம பார்க்க போறது பெல் நெக்ஸஸ். இது வந்து ஒரு ஃப்ளையிங் பஸ் மாதிரி. அதாவது ஃப்ளையிங் பஸ்ன்னு சொல்றதை விட ஒரு டாக்ஸி அப்படின்னு சொல்லலாம். நார்மலா ஒரு இடத்துக்கு நம்ம அவசரமா போகணும், இந்த டைமுக்கு நம்ம போய் ஆகணும் அப்படின்னா ஒரு டாக்ஸியை புக் பண்றோம். ஸோ சப்போஸ் நம்ம வந்து ரோடு டிரான்ஸ்போர்ட் மூலமா நம்ம ஏதோ ஒரு டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப சிக்கலாயிரும். அதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த ஃப்ளையிங் பஸ். இதுல அதிகபட்சமா அஞ்சு பேர் வந்து பயணம் பண்ண முடியும். இதோட மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டி, இதால இருநூத்தி நாற்பது கிலோமீட்டர் வரைக்கும் வேகமா ஆகாயத்துல பறந்து போக முடியும். இது மூலமா பேசஞ்சர்ஸ் வந்து எந்த டைமுக்கு போகணுமோ அதை விட முன்னாடியே போயிருவாங்க. அது மட்டும் இல்ல, யாருக்காவது மெடிக்கல் உதவி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த ஃப்ளையிங் பஸ் ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும்னு தான் இதை உருவாக்கியிருக்காங்க. ஆறாவது நம்ம பார்க்க போறது டிரான்சிட் எலிவேட்டட் பஸ். ஒரு மிகப்பெரிய ஃபுல் மெயின் ரோடை எடுத்துக்கோங்க. அதோட ரெண்டு கார்னர்லையுமே ட்ராக்கை போட்டுருவாங்க. அந்த ட்ராக்ல வந்து இந்த மிகப்பெரிய எலிவேட்டட் பஸ் வந்து பயணம் பண்ணும். இந்த பஸ்ல ஒரே நேரத்துல ஆயிரத்தி ஐநூறு பேர் வரைக்கும் போக முடியும்னு சொல்றாங்க. இப்பவே கிட்டத்தட்ட ரோட் டிரான்ஸ்போர்ட்ல இருக்கக்கூடிய டிராஃபிக் வந்து கம்மியாயிரும். இந்த பஸ் தரையில இருந்து ஒரு காரை விட மூணு மடங்கு மேல உயரத்துல இருக்கிறதுனால கீழே பஸ்ஸோ பைக்கோ எது போனாலுமே இந்த எலிவேட்டட் பஸ் வந்து அதுக்கு தொந்தரவா இருக்காது. ஏன்னா இதுதான் ஹைட்ல இருக்கே, கார்லாம் இதுக்கு கீழோடியே போயிடலாம். இதுல அதிகமான நபர்கள் ஏற முடிஞ்சதுனால டிராஃபிக்கையும் கம்மி பண்ணி நிறைய பேர் கரெக்டான டைமுக்கும் இதுல போயிடுறாங்க. ஏழாவது நம்ம பார்க்க போறது ட்ரைஃபன் சிக்ஸ் ஹண்ட்ரட். இது பார்க்கறதுக்கு ஃப்ளைட் மாதிரி இருக்கும். ஆனா இதுல இருக்கக்கூடியது எல்லாமே ஹெலிகாப்டர் ஃபங்க்ஷன்ஸ் தான். ஆனா ஹெலிகாப்டரை விட பல மடங்கு இதால ஸ்பீடா போக முடியும். எக்ஸ்டிஐ ஏர்கிராஃப்ட் கம்பெனி தான் இதை உருவாக்கிட்டு வராங்க. இதோட மிகப்பெரிய ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னா, ஹெலிகாப்டர் மாதிரி இது நின்ன இடத்துல இருந்தே அப்படியே டேக் ஆஃப் ஆகும். இதே ஏரோப்ளேன் அப்படின்னா அது கொஞ்சம் தூரம் ஃப்ரண்ட்ல போய் அப்படியே அப் ஆனாதான் உண்டு. ஆனா இந்த ட்ரைஃபன் மூலமா நம்ம எந்த இடத்துல வேணாலும் இதை லேண்ட் பண்ணி அதே இடத்துல இருந்து பேசஞ்சர்ஸை ஏத்திட்டு போக முடியும். இதுல அதிகபட்சமா ஆறு பேர் பயணம் பண்ண முடியும். இப்போ நம்ம பார்த்த இந்த ஏழு டெக்னாலஜியுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நம்புறோம். இதுல எது சீக்கிரமா வரணும், எது ரொம்ப ரொம்ப தேவைன்னு எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம big machines சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.